Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஈகோ வண்டியில் ஏசி கம்ப்ரஸர் பெல்ட் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏசி பெல்ட் கம்ப்ரஸர் வந்து இந்த வண்டியில் கட் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டில் ஏசி கம்ப்ரஸர் பெல்ட்டுன்னு சொல்லி கேட்டாச்சு. ஏசி கம்ப்ரஸர் புள்ளி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதான் ஏசி கம்ப்ரஸரோட புள்ளி. இதில் உள்ள பெல்ட்டு தான் கட் ஆகிட்டு, இது கட்டாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு கூலிங் வராது, இன்ஜின் கூட பிடிச்சி ஓடாது கம்ப்ரஸரு. இதான் நம்ம வாங்கி வச்சுருக்க ஏசி கம்ப்ரஸர் பெல்ட்டு. இதோட விலை பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா. ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கி போட்டு கொஞ்சம் இன்ஜினை தூக்கிக்கிடணும். ஜாக்கி பார்த்திங்கன்னா அந்த லோயராம் கேப்பில் எண்டில் போடணும். இது வண்டியில் கட்டான பெல்ட்டு. இதை பாருங்கள், இந்த ஆயிலு, ஸ்லெட்ஜி, மணல் அது இதெல்லாம் போய் நிறைய இதுதான் கட் ஆகிட்டு. இப்போ இது நம்ம புதுசாக வாங்கியிருக்க பெல்ட்டு. உள்ளே உள்ள வரா ஒரே மாதிரி லெவலில் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். இந்த வண்டியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இன்ஜினுக்கு கீழே உள்ள கவரு, அந்த பிளாஸ்டிக் கவரை நாலு பக்கமும் நாலு ஸ்க்ரூ இருக்கும். அதை லூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இன்ஜினே பார்க்க முடியும். சென்டரில் ஒன்று இருக்கும், கீழே போய் தான் கலத்தணும். ஒரு நிமிஷம். சைடில் பார்த்திங்கன்னா கிளிப் லாக்கும் வரும். அந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணால் தான் கவர் வரும்.
அனுப்பிச்சிட்டு இருக்கோ.
ஆமாம்,
இல்லைண்ணே.
இதுதான் இன்ஜின் கிராங்க் புள்ளி. டென்ஷனர் போல்ட்டை வந்து லூஸ் பண்ணணும். ஃபோர்டீன் எம்எம் நட்டு. இப்போ எயிட் ஹண்ட்ரட் அந்த வண்டியிலலாம் கம்ப்ரஸருக்கு தனியாக ஈஸியாக மாற்றுற மாதிரி இருக்கும். கம்ப்ரஸர்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா டென்ஷனர் இருக்கும். இதே மாதிரி பேக் சைடு ஃபோர்டீன் எம்எம் நட்டு தான் இருக்கும். பிட்டை வச்சு லூஸ் பண்ணால் அந்த டென்ஷனர் அப்படியே முன்னாடி போகும். அப்போ தான் நம்ம பெல்ட்டு சீட்டிங் ஆகும்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்டு வந்து மேல்நீக்கி டாமியை தள்ள தள்ள முன்னாடி போகுது பாருங்கள். அப்போ தான் ப்ளே கிடைக்கும் பெல்ட்டுக்கு. பெல்ட்டை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே கம்ப்ரஸர் சைடில் உள்ள புள்ளியில் உட்கார வைக்கணும். அடுத்து வந்து டென்ஷனார் புள்ளியில், அடுத்து பார்த்திங்கன்னா இன்ஜின் புள்ளியில். ஓகே, பார்த்திங்கன்னா டென்ஷனாராக திருப்பி டைட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஃபேன் பெல்ட்டு மாட்டுறது, சாரி கம்ப்ரஸர் பெல்ட்டு மாற்றுறதுக்கு டென்ஷனார் ஃபுல் லூஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஃபுல் டைட் வச்சுட்டோன்னா திருப்பி ஃபேன் கம்ப்ரஸர் பெல்ட்டு டைட் ஆயிரும். இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் அந்த fourteen mm nut full tight வச்சிடணும், அவ்வளோதான். நம்ம கழுத்தில் கம்ப்ரஸர் டென்ஷனர் புள்ளியை வந்து திருப்பி டைட் பண்ணிடணும். அதே மாதிரி பெல்ட்டு டென்ஷன் வந்து கரெக்டாக செக் பண்ணி ஃபோர்டீன் எம்எம் சைடு நட்டை டைட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்ஜினுக்கு கீழே வரக்கூடிய அந்த டஸ்ட்டு கவரையும் மாட்டிடணும். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏசி போட்டு பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. கம்ப்ரஸர் பெல்ட்டு பார்த்தீங்கன்னா சுற்றுது. ஏசி ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபேன் ஓடுது. இப்போ கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணிட்டோம், ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது லோடாகி ஓடுது, கூலிங்குமே வருது. ஓகே தான். ஃபேன் பெல்ட்டு கட்டாக இருந்ததுனால தான் நம்மளுக்கு கூலிங் வரல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ரஸர் பெல்ட்டு வந்து மாட்டியாச்சு. ரொம்ப சிம்பிளாக இப்படி தான் கம்ப்ரஸர் பெல்ட்டு வந்து மாட்டணும். இந்த மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.